என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய நீண்ட நாள் கோரிக்கை, இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களிடம் வந்து நம்மளோட கோரிக்கையை முன்வைத்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து நன்றி தெரிவிச்சிட்டோம். நீங்கள் 2026 தேர்தலில் வெற்றி பெற்று நீங்கள் ஆட்சிக்கு மீண்டும் அமர்ந்தால் எங்களோட நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு நீங்கள் பரிந்துரை வந்து செய்யணும் அப்படின்றத வலியுறுத்தி தேவேந்திர சேனாவுடைய தலைவர் அண்ணன் சேகர் IRS அவர்கள் வந்து நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவிப்பது மட்டுமல்லாமல் நீங்கள் முதல்வராக மீண்டும் வந்தால் எங்களோட கோரிக்கையை வந்து பரிந்துரை செய்யணும் அப்படின்ற கோரிக்கைக்கு ஒரு அவங்க சார்பாக வந்து ஒரு லெட்டர் வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. உண்மையிலே அண்ணன் சேகர் அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த பட்டியல் வெற்ற கோரிக்கை என்பது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது, சுத்தமாகவே வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இந்த பேசும் பொருளாக இல்லாமல் வந்து இருக்குது. ரொம்ப வருத்தம் அளிக்குது. ஸோ இந்த டயத்தில் நீங்கள் போய் அவங்கள சந்தித்து இந்த விஷயம் பண்ணதுக்கு அண்ணனுக்கு மூவேந்தர் மீடியா சார்பாக வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிஞ்சிருக்கேன். அண்ணன் சேகர் IRS அவர்கள்ட்ட வந்து தொடர்பு கொண்டு பேசினேன். பேசும்போது நிறைய விஷயங்கள் வந்து அண்ணன் சொன்னாங்க. அதோட ஆடியோவும் நான் அதில் பதிவு செய்கிறேன், கேளுங்க. நான் நம்ம உறவுகளுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, வருகின்ற தேர்தலில் இந்த பட்டியல் வெற்ற கோரிக்கையை மிக ஆழமாக ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி, ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாருமே இதை கைவிட்டுட்டாங்க, சரிங்களா? அன்றைக்கி என்ன ஒரு போராட்டம் நடந்தது. இப்போ சமீப காலமாக எலெக்ஷன் நெருங்க நெருங்க இந்த பட்டியல் வெளியேற்ற சம்மந்தமாக யாருமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும் யார்ட்டுமே வந்து பெருசாக வந்து பேசும் பொருளாக இதை வந்து உருவாக்கலை. ஸோ இதை நம்ம மக்கள் தான் வந்து உருவாக்கணும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிராமப்புறங்கள் நம்ம முன்ன சொன்ன மாதிரியே தான் அந்த தேர்தல் காலகட்டங்களில் நம்மளோட கோரிக்கையை வரக்கூடிய யார் நம்மள்ட்ட ஓட்டு கேட்டு வைக்கிறாங்களோ முதல்ல அவங்கள கட்சியோடைய அந்த தீர்மானத்தில், ஏன்னா இதற்கு முன்னாடி போன தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அவங்களோட தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டிருந்தாங்க. தேவேந்திர குல வேளாண் சமூகத்தோடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து நிறைவேற்றணும் அப்படின்ற அந்த அறிக்கையை வந்து அதில் வந்து இது பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி இதை பிஜேபி கூட செய்யலை, அதிமுக கூட செய்யலை, ஏன் எந்த கட்சியுமே வந்து செய்யலை. ஆனால் அப்படி இருக்கும்போது பாமக மட்டும்தான் அந்த இதை வந்து அவங்களோட தேர்தல் அறிக்கையில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இந்த அழுத்தத்தையும் நம்ம வந்து நம்ம மக்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக வந்து நான் வச்சுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை என்பது இன்று தொற்று நேற்று தொற்று கிடையாது, ரொம்ப நாளாகவே நம்ம வந்து இதை கடுமையாக வந்து போராடிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்போ சுத்தமாகவே இது ஒரு பேசும் பொருளாக இல்லாமல் வந்து இருக்குது. ரொம்ப மனசுக்கு வந்து கஷ்டமாகவும் இருக்குது. ஸோ இந்த பட்டியல் வெற்ற கோரிக்கையை இருக்கக்கூடிய நம்ம இளைஞர்கள் வந்து நம்ம வீரியமாக இதை வந்து கையில் எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து இதை வந்து நம்ம வெற்றி பெற செய்ய முடியும். அதாவது தேவேந்திர சேனா இப்போ மட்டும் இல்லை, நானும் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அவங்களோட செயல்பாடுகளை வந்து பார்த்துட்டு இருக்கேன். எல்லா கிராமங்கள்லையும், அதாவது அவங்களால முடிஞ்சது எந்தெந்த பகுதியெல்லாம் போக முடியுமோ எல்லா கிராமங்கள்லையும் போய் அந்த மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. அதோட காணொலியெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அவங்களுடைய சேனல்லையும் வந்து அந்த வீடியோலாம் போட்டிருக்காங்க, நம்மளும் பார்த்துருந்துருக்கோம். ஸோ எல்லாருமே பட்டியல் வெற்ற கோரிக்கை என்பது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரங்கத்திலையும் ஒரு பொதுக்கூட்டத்திலையும் மட்டும் நடத்துகிற மாதிரி இருக்கே தவிர வந்து இன்னும் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நம்ம தேவேந்திர வேளாளர் சமூக மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து இந்த கோரிக்கையை வலியுறுத்தி யாரும் இன்னும் வந்து பிரச்சாரம் வந்து செய்ய ஆரம்பிக்கலை. நம்ம சமூகத்தில் எண்ணற்ற கட்சி இயக்கங்கள் வந்து இருக்குது. ஆனால் அப்படி இருந்தும் ஏன் கிராமப்புறங்களில் நம்ம மக்கள்கிட்ட விழிப்புணர்வு கொடுக்கல அப்படின்ற ஒரு வருத்தங்கள் வந்து ஏற்படுது. ஸோ வருங்காலங்கள்லையாவது அந்த குறைகள் வந்து நிறைவு செய்யப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா அண்ணன் வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்கார், நான் மட்டும் இந்த மாதிரி பண்ணால் பத்தாது, எல்லாருமே வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்கிட்டையுமே வந்து நம்மளோட கோரிக்கை வந்து பண்ணணும், நம்ம சமூகத்தில் இத்தனை அமைப்புகள் இருக்குது, ஏன் பண்ண தவறிட்டாங்க அப்படின்ற மாதிரி வருத்தத்தோடு தான் அண்ணன் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம் சமூகத்தை சேர்ந்த இயக்கங்கள் எல்லாருமே எல்லா அரசியல் கட்சி தலைவர்கிட்டையும் கொடுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு அண்ணன் சேகர் ஐயரசா அவர்கள்ட்ட பேசக்கூடிய ஆடியோ பதிவு செய்கிற கேளுங்க. அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Fine fine.
சரிங்கண்ணே. இப்போ ரீசெண்டாக பார்த்தேன், நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து இந்த பட்டியலிட்ட கோரிக்கை சம்மந்தமாக உங்களுடைய தேவேந்திர சேனா சார்பாக வந்து ஒரு இது வந்து கொடுத்துட்டு கோரிக்கை வந்து வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
அது இதற்கு முன்னாடி இந்த கோரிக்கை வந்து கொடுக்கப்பட்டிருக்குதா, இல்லை இப்போ தான் நம்ம இயக்கம் சார்பாக கொடுக்குறீங்களாண்ணே?
இல்லை, இந்த கோரிக்கை 2021 நம்ம மத்திய அரசுக்கு அனுப்பியிருந்தோம்.
ம்.
மத்திய அரசு அதை பரிசீலித்து தமிழக அரசுக்கு ஒரு அறிக்கை கேட்டிருந்தாங்க.
ம். ம்.
21ல இருந்து அது கோப்பு வந்து தமிழக அரசுடைய பரிசீலனை இருந்துச்சு.
ம்.
நாங்கள் RTIல கூட நிறைய தடவை கேட்டிருந்தோம்.
ம். ஆமாம், பார்த்தேன்.
அப்போ கவர்மெண்டோட பரிசீலனை இருக்குன்னு தான் ரிப்ளை கொடுத்தாங்க.
ம். ம்.
ஃபர்தராக அவங்க வந்து ரிப்ளை கொடுக்கல.
ம்.
இதுக்கு நடுவில் வந்து ஆதி திராவிடர் செக்ரட்டரி வந்து இந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்துருந்தாங்க.
ம். ம். ம்.
நாங்கள் திரும்பவும் நாங்கள் வந்து இப்போ நேஷனல் கமிஷன் ஃபார் SC/ST, அப்புறம் இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எல்லாமே நம்ம திரும்ப கோரிக்கை மனு வச்சு இதை திரும்ப நீங்கள் எக்ஸாமின் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்.
ம். ம். ம்.
இதன் ஒரு பகுதியாக தான் வந்து தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம்.
ம்.
எதிர்கட்சி தலைவருங்கிற முறையில் அப்போ முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு லெட்டர் எழுதியிருந்தோம்.
ம். ம்.
எல்லாமே பிஜேபி, காங்கிரஸ், யாரையும் விடல, PMK எல்லாருக்குமே நம்ம லெட்டர் எழுதியிருந்தோம்.
ம். ம். ம்.
இதில் ஒரு பகுதியாக தான் இப்போ ரீசெண்டாக வந்து எதிர்கட்சி தலைவர்
ம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில் அமித்ஷாவை சந்திச்சிருந்தாங்க.
ம்.
அதில் 2 கோரிக்கை தான் முதல்ல கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு கோரிக்கை வந்து நம்ம தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் பற்றியது.
ம்.
அது சில பத்திரிகைகள் வந்துருந்துச்சு, அந்த பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் இருக்கு.
ம்.
அதுக்கு நன்றி தெரிவிக்கவும் 2026 முதல்வராக அவர் திரும்பி வரும்பொழுது நம்முடைய பட்டியல் வெளியேற்ற பரிந்துரையை மத்திய அரசுக்கு அனுப்பணுங்கிற கோரிக்கையை நம்ம நேரில் சந்திச்சு நன்றி தெரிவித்துட்டு இந்த கோரிக்கையை நம்ம அவர்கிட்ட வச்சோம்.
ம். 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 சரிங்கண்ணே. இப்போ இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இப்போ அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திச்சு வந்ததுக்கு பிறகு ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போதோட பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்து பாரத் ரத்னா விருது இது சம்மந்தமாக மட்டும்தான் பரிந்துரை செஞ்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்தாங்க. ஆனால் பேப்பர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானே கூட வீடியோ போட்டிருந்தேன், இந்த மாதிரி வந்து பரிந்துரை பட்டியலிட்ட சம்மந்தமாக பரிந்துரை பண்ணியிருக்கான்ற மாதிரி. ஆனால் ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது அவங்க இந்த கருத்தை முன்வைக்கல, என்ன காரணமாக இருக்கும்?
நமது குரல்கள் வலிமையா இன்னும் ஒலிக்கலைங்கிறது தான் காரணம்.
ம். கண்டிப்பாக.
முதல்ல வந்து மக்களை வந்து தட்டி எழுப்பணும்.
ம்.
எல்லா கிராமங்கள் அமைப்புகள், நிறைய அமைப்புகள் இருக்கு. எல்லா அமைப்புகளும் கிராமத்துக்கு போகணும், மக்களை சந்திக்கணும்.
ம்.
மக்கள் நமக்கு நல்லா தெரியும், பெரும்பாலான இளைஞர்கள் இந்த பட்டியல் வெளியேற்றத்தை விரும்புறாங்க.
ம்.
அவங்கள ஒருங்கிணைக்கிறதுக்கான அமைப்பு இல்லை.
ம்.
இருக்கிற அமைப்புகளுமே வந்து இந்த குரலை சரியாக எழுப்பலை.
ம். ம்.
குரல்கள் யாரோட குரல்கள் அதிகமாக கேட்குதோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அழுகிற பிள்ளை தான் பால் குடிக்கும்.
கண்டிப்பா. ம்.
இப்போ முக்குலத்தோர் வந்து அந்த கோரிக்கை எழுப்புறாங்கன்னா அது அவங்க பேசுவாங்க.
ம்.
நம்ம எவ்வளவுக்கு ஓங்கி ஒலிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அரசியல்வாதிகளும் நம்ம திரும்பி பார்ப்பாங்க.
ம்.
நம்மளோட தகுதியை நம்ம உயர்த்திக்கணும்.
ம். இல்லை, இன்னும் கிராமப்புறங்களில் வந்து இன்னும் இந்த பட்டியலிட்டு இருக்க கோரிக்கை போய் சேரல அப்படிங்கும்போது இப்போ தேவேந்திர சேனா சார்பாக வந்து நீங்களாம் நிறைய கிராமங்களுக்கு போயிருந்தீங்க பார்த்தோம்.
அதாவது நம்ம எலெக்ஷன்
ஆனால் இன்னும் தமிழகம் ஃபுல்லாகவே நிறைய கிராமங்கள் இருக்குல்ல, இன்னும் அந்த மக்களுக்கெல்லாம் இன்னும் கிராமத்தில் உள்ள மக்கள் இப்போ நம்ம பட்டியலிட்ட பொதுக்கூட்டம் போடுறாங்க, ஒரு அரங்க கூட்டமாக தானே போடுறாங்க. அங்கே இருக்க ஒரு 500 பேருக்கு 1000 பேருக்கு மட்டும்தானே தெரியும். கிராமப்புறங்களில் இருக்கவங்களுக்கு பட்டியல் வெட்டுற கோரிக்கை என்பது இன்னும் எளிய மக்களுக்கு வந்து தெரியல இல்லை. அதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் முன்னெடுத்துட்டு இருக்கீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா ஆழமா நம்ம எல்லா அமைப்புகளும், அதனால எல்லா அமைப்புகளுக்கும் இதன் மூலமா நான் வேண்டுகோள் வைக்கிறது, நாங்க தேவேந்திர சேனாங்கிற ஒரு அமைப்பு 300 கிராமங்களுக்கு மேல போயிருக்கோம்.
ம். ம்.
அது மெயினா டெல்டா மாவட்டங்கள்ல தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர் போன்ற பகுதிகளில் நிறையவே நம்ம இடங்களுக்கு போயிருக்கிறோம்.
ம். ம்.
திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள்ல ஏற்கனவே மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இருக்கு.
ம்.
அங்கேயும் நம்ம பணியாற்றணும். பிற அமைப்புகள் நிறைய அமைப்புகள் இருக்கு.
ம்.
எல்லா அமைப்புகளுமே கிராமத்தை நோக்கி போகணும்.
ம்.
அரங்க கூட்டங்களை வேண்டான்னு சொல்லலை, கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வேண்டான்னு சொல்லலை.
ம்.
ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களை தட்டி எழுப்பி மக்களை தெருவுக்கு வர வைக்கிறது தான் நம்மளுடைய நோக்கமா இருக்கணும்.
ம்.
அதுதான் பணியா இருக்கணும்.
ம்.
மக்களுடைய போராட்டம் மட்டுமே வெற்றி பெறும்.
கண்டிப்பாங்க. சரிங்க.
நம்ம இதுல எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோன்னு சொல்லிட்டு 2024 ஐயா ராமதாஸ் அவர்கள் PMK உடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாங்க.
ம்.
தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வெளியேற்றம் கேட்கிறார்கள், அவர்களுடைய பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி தரணும்னு அவங்க வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல வச்சிருந்தாங்க.
ம். ஆமாம்.
அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை அந்த தேர்தல் அறிக்கையில வந்து அந்த தேர்தல் அறிக்கை திமுக, அதிமுக போன்ற பிரபல கட்சிகளும் செய்யணும், பிஜேபி, காங்கிரஸ் போன்ற கட்சிகளும் இந்த 2026 தேர்தல் அறிக்கையில வைக்கணும்னு நம்ம வேண்டுகோள் வைக்கணும்.
ஆமாம். தேர்தல் வாக்குறுதியிலேயே அறிக்கையில். ம். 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 கண்டிப்பாங்கண்ணே.
அருமையான முன்னெடுப்பு. உங்களுடைய தொடர்ந்து சமூக பணிகள் தொடர மூவேந்தர்_மீடியா சார்பாக வாழ்த்துக்கள்ங்கண்ணே.
நன்றி நன்றி Dinesh Mallar. Thank you brother.
okay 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 நன்றி.
Thank you thank you.